நாடு முழுவதும் பயன்பாட்டில் இல்லாத 3 வகையான வங்கிக் கணக்குகள் ஜனவரி 1 முதல் மூடப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. தொடர்ந்து 2 ஆண்டுகள் அல்லது அதற்கும் மேலாக எந்த பண பரிவர்த்தனைகளும் செய்யாத கணக்குகள் மூடப்படுகின்றன. இந்த கணக்குகளே பெரும்பான்மையான சைபர் கிரைம் குற்றங்களுக்கு பயன்படுவதே இதற்கு காரணம் என ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. இது தவிர 12 மாதங்கள் எவ்வித பரிவர்த்தனைகளும் செய்யப்படாத கணக்குகளும் முடக்கப்படுகின்றது. அத்துடன் ஜீரோ பேலன்ஸ் கணக்குகளும் நிறுத்தி வைக்கப்படுகின்றன. எனவே இந்த 3 வகையான வங்கி கணக்குகளை மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வர விரும்பும் வாடிக்கையாளர்கள் தாங்கள் கணக்கு வைத்துள்ள வங்கி கிளையை அணுகி விவரம் அறியலாம் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது. நாடு முழுவதும் பயன்பாட்டில் இல்லாத 3 வகையான வங்கிக் கணக்குகள் ஜனவரி 1 முதல் மூடப்படுவதாக ரிசர்வ் வங்கி அறிவித்துள்ளது. தொடர்ந்து 2 ஆண்டுகள் அல்லது அதற்கும் மேலாக எந்த பண பரிவர்த்தனைகளும் செய்யாத கணக்குகள் மூடப்படுகின்றன. இந்த கணக்குகளே பெரும்பான்மையான சைபர் கிரைம் குற்றங்களுக்கு பயன்படுவதே இதற்கு காரணம் என ரிசர்வ் வங்கி கூறியுள்ளது. இது தவிர 12 மாதங்கள் எவ்வித பரிவர்த்தனைகளும் செய்யப்படாத கணக்குகளும் முடக்கப்படுகின்றது. அத்துடன் ஜீரோ பேலன்ஸ் கணக்குகளும் நிறுத்தி வைக்கப்படுகின்றன. எனவே இந்த 3 வகையான வங்கி கணக்குகளை மீண்டும் பயன்பாட்டிற்கு கொண்டு வர விரும்பும் வாடிக்கையாளர்கள் தாங்கள் கணக்கு வைத்துள்ள வங்கி கிளையை அணுகி விவரம் அறியலாம் என்று ரிசர்வ் வங்கி தெரிவித்துள்ளது.